ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காப்பிரைட் வந்த வீடியோவை டெலீட் பண்ணலாமா? அப்படி அந்த காப்பிரைட் வந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டா அந்த காப்பிரைட் போயிருமா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. இது மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நிறைய பேர் இந்த காப்பிரைட் வீடியோவை டெலீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை ஒரு வீடியோவே போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு காப்பிரைட் மேலே இருக்க எல்லா டவுட்டுமே போயிடும். சிம்பிளாக காப்பிரைட்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நீங்கள் மற்றவங்களோட கண்டென்ட் எடுத்து போட்டால் வர்றது பேர் தான் காப்பிரைட். அந்த கண்டென்ட்டுங்கிறதுல என்னென்ன அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வீடியோ, அவங்களோட ஆடியோ. எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஓனர் இருப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னா இதோட ஓனர் வந்துட்டு நான் தான் யூடியூப்ல. அதே மாதிரி தான் சினிமா சாங்க்குமே அதுக்கான ப்ரொடியூசர், மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு அதுக்கான ஓனர்ஷிப் தனியாக வச்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு அக்கா சினிமா சாங் யூஸ் பண்ணலாமா, சினிமா சாங் யூஸ் பண்ணே காப்பிரைட் வந்துருச்சு. ஸோ இதுக்கெல்லாம் ஓனர்ஷிப்புங்கிறது ஒவ்வொருத்தவங்க வச்சிருப்பாங்க. அந்த பெரிய பெரிய டீம், அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் சோனி அந்த மாதிரி ஒரு ஓனர்ஷிப் வச்சிருக்க டீம்லாம் வந்துட்டு இந்த மாதிரி காப்பிரைட் கிளைம், காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கறதுக்கே தனியாக ஒரு டீமையே மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க வீடியோவை யாராவது எடுத்து போட்டிருந்தா காப்பிரைட் கொடுக்கறதுக்கு சிஸ்டம் முன்னாடி ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப நீங்கள் அடுத்தவங்க கண்டென்ட்ல இருந்து video, audio, song, music, B G M எது எடுத்து போட்டாலுமே உங்களுக்கு வந்துட்டு காப்பிரைட் இஷ்யூ வரதான் செய்யும். காப்பிரைட் கிளைம்னா என்ன, ஸ்ட்ரைக்னா என்னன்னு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பிரைட் கிளைமுங்கிறது அவங்க உங்களுக்கு கொடுக்குற வார்னிங். அதாவது உங்க சேனல் எந்த எஃபெக்ட்டுமே ஆகாது, அது வந்துட்டு வார்னிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவங்ககிட்டயே நீங்க திரும்பியும் சாங் எடுத்து போடும்போது நம்ம ஒரு தடவை வார்னிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கேட்கல, திரும்பவும் நம்ம வீடியோ எடுத்து இல்லாட்டி ஆடியோ எடுத்து யூஸ் பண்றாங்கன்றப்போ அவங்க ரெண்டாவது டைம் ஸ்ட்ரைக் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரைக்குங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க சேனலே வந்துட்டு பிளாக் பண்ற மாதிரி நைன்டி டேஸ்க்கு உங்க சேனல்ல வந்துட்டு எந்த ஒரு வீடியோவுமே போஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் கிளைமுக்கும் ஸ்ட்ரைக்குக்கும் இருக்கிற வித்தியாசம். அண்ட் ஒரு டைம் உங்க சேனலுக்கு வந்துட்டு ஸ்ட்ரைக் வந்துருச்சுன்னா அதுல இருந்து திரும்பி உங்களோட வியூஸை இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போறதுல ரொம்ப கஷ்டம். சப்ஸ்கிரைபர் ரொம்ப லோவாக தான் ஏறுவாங்க, வியூஸும் வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் கம்மியாயிரும். ஸோ ஸ்ட்ரைக் வாங்காமல் இருக்கிறதா ஒரு சேனலுக்கு நல்லது. அண்ட் நீங்கள் தொடர்ந்து மூணு ஸ்ட்ரைக் வாங்கிட்டீங்க உங்கள் சேனலில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உங்கள் சேனலையே பிளாக் பண்ணிடுவாங்க. அந்த சேனலில் நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் ஏர்ன் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த சேனலை வந்துட்டு பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கவே முடியாது. ஸோ ஸ்ட்ரைக் வராமல் பார்த்துக்கிறது உங்கள் சேனலுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ சிம்பிளாக இதுதான். நம்மளுக்கு வந்துட்டு காப்பிரைட் கிளைம் நிறைய இருக்குது அப்படின்னுமே நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு வீடியோவை டெலீட் பண்ணுறதுனால ஒரு யூஸ்மே இல்லை. Because அவங்க வார்னிங் கொடுத்துட்டாங்க, அந்த வார்னிங்கை திரும்பிலாம் எடுத்துக்க மாட்டாங்க, அது கணக்கில் வந்தது தான். அது கிளைம் வந்த வீடியோவை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெலீட் பண்ணி ஒரு யூஸ்மே இல்லை, நீங்கள் அதுக்கு ப்ரைவேட்டில் போட்டுடலாம். ஸோ நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் இல்லையா, ப்ரைவேட்னா என்ன, அன்லிஸ்டட்னா என்ன, பப்ளிக்னா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ரைவேட்லேயுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். காப்பிரைட் கிளைம் அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போடுங்க. ப்ரைவேட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ ஷோ ஆகும், மற்ற யாருக்குமே ஷோ ஆகவே ஆகாது. இப்போ சப்போஸ் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல மூமெண்ட்டை வந்துட்டு மெமரபுளாக யூடியூப்ல அப்லோட் பண்ணணும்னு எடுத்து வச்சிருப்போம், நல்லா எடிட் பண்ணி வச்சிருப்போம். அந்த வீடியோவை வந்துட்டு நம்ம டக்குன்னு காப்பிரைட் வந்துருச்சுன்னு டெலீட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரைவேட்டில் போட்டு அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுதான் வந்துட்டு பெட்டர் ஐடியாவே இருக்குமே தவிர நீங்கள் டெலீட் பண்ணுறதுனால ஒரு யூஸுமே இல்லை, அதில் எதுவுமே மாற போகிறதில்ல. ஸோ இப்போ உங்களுக்கு காப்பிரைட் பற்றின ஒரு புரிதல் நல்லாவே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்திருக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. அண்ட் இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட்ல உங்களுக்கு மேக்ஸிமம் ஆன்சர் பண்ணிடுவேன். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு வீடியோவும் எடுத்து போட்டுடுறேன். Thanks for வாட்சிங். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.